குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் இருபது.
Neeti Neri Vilakkam, written by Kumaraguruparar, Song twenty.
பாடல் இருபது கற்றபடி ஒழுகல்.
கற்றுப் பிறர்க்குரைத்து தாம்நில்லார் வாய்ப்படூஉம் வெற்றுரை கொண்டோர் வலியுடைமை. சொற்றநேர் நில்லாது என்னென்று நாணுரைப்ப நேர்ந்தொருவன் சொல்லாமே சூழ்ந்து சொலல்.
பொருளுரை. கற்பார் பிறருக்கு எடுத்துச் சொல்லுவார். கற்றபடியோ சொல்கிறபடியோ தாம் நிற்கமாட்டார். இவர் வாயிலிருந்து வரும் வெற்றுரைக்கும் ஒரு வலிமை உண்டு. சொன்னபடி நீ நிற்கவில்லையே என்று அவரது நாணம் அவரை கேட்டுக் கொண்டே இருக்கும். இதனை வேறொருவன் சொல்லாமலேயே அவருக்கு அவர் நாணம் சொல்லும். இதுதான் அவர் சொல்லுக்கு வலிமை.
Neeti Neri Vilakkam Song twenty. Meaning, the empty speech of those who do not themselves persist in what they have learned and taught to others has weight only in one respect. In the indirect reproof of those who do not put them to shame by asking directly, why is it that you, who have taught others, do not practice yourself what you teach?